அனைவருக்கும் வணக்கம் சார். நம்ம வாலாஜா சரவணா கார்ஸ்ல இன்னைக்கு ஷாப் வீடியோ பண்றோம் பாருங்க. ஒரு 7 வண்டி வந்திருக்கு சார். ஒவ்வொரு வண்டியா தனித்தனி டீட்டெயிலாக சொல்றேன் கேளுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா விஸ்டாங்க. 2010 மாடல் சார். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரையும் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு 7 மாசம் கரண்ட்ல இருக்குங்க. ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு. பாடி லைன்ல தெளிவா நீட் அண்ட் குவாலிட்டியா சுத்தமா இருக்குங்க. Power steering, power window, central lock, all option வண்டிங்க. வண்டி தெளிவா இருக்கு. ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. ஒரு ஃபோர்த் ஓனர் கேட்டகரியில் இருக்குங்க. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1.25 ரூபாய் கேட்டிருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் பேசியிருந்தாங்க. ஃபைனலாக 1,10,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு இல்லை, நேராக வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்து கொடுக்குறேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா hyundai i10ங்க. ஒரு பெட்ரோல் பிளஸ் எல்பிஜி வண்டிங்க. இது 2008 மாடல் சார். இது 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்கு. டச் ஸ்கிரீன் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா வந்துடும், ஏசி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. பாடி லைன்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்கு. ஒரு ஷோரூம் கண்டிஷனே சொல்லலாம். ஒரு தரமான வண்டி சார். இந்த வண்டி கஸ்டமர் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா 1,65,000 கேட்டிருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,57,000க்கு கொடுத்துடலாம் சார். ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு இல்லை, நேராக வாங்க, ஏதாவது சின்ன நெகோசியேஷன்ல ஆகும். வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. கஸ்டமர்கிட்ட பேசி பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ தாங்க. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி, கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. கம்பெனி கிட்டங்க இந்த வண்டி. இன்ஜின் சாண்ட்ரோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்ஜின் ரூம் தாங்க ரஸ்ட் ஆகும். ஆனால் இந்த வண்டியில் இன்ஜின் ரூம் தெளிவாக இருக்குங்க. ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி வந்து பாக்குற வேணாம் சொல்லிட்டு போக மாட்டீங்க. 2009 மாடல், 5 வருஷம் எஃப்சி எடுத்து கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஏசி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாடி லைன்லாம் தெளிவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக சுத்தமாக இருக்குங்க. ரஸ்டோ டென்ட்டோ எதுவுமே பார்க்க முடியாது. ஒரு தெள்ள தெளிவான வண்டி. வெளி மார்க்கெட்ல இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா 1,75,000 போயிட்டு இருக்குங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,45,000க்கு கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோங்க. 2008 மாடல் சார். இது 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்கு. ஒரு தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குங்க. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. வண்டி தெளிவாக இருக்குது. ஏசி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. 4 டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு 90% இருக்குது. வண்டி தெளிவான வண்டி சார். ஒரு லோ பட்ஜெட் வண்டி தான். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,45,000 கேட்டிருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,25,000க்கு கொடுத்துடலாம் சார். ப்ளஸ் ஆஃபீஸ் கமிஷன் வரும். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Chevrolet பீட்டுங்க. மைலேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டீசலில் இந்த வண்டி மைலேஜ் பக்காவாக கொடுக்கும் சார். 25 கிடைக்கும் பெர் லிட்டருக்கு. பீட்டு எல்டி டாப் மாடலுங்க. டபுள் ஏர் பேக் வரும். ABS, alloy wheel, central lock, all option வண்டி சார் இந்த வண்டி. இந்த வண்டி கஸ்டமர் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா 1,65,000 கேட்டிருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,45,000க்கு கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னிங்க. 2007 மாடல் சார். இது எம்பிஎஃப்ஐ இன்ஜின் வந்துடும். பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி தான் சார். கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது.
எஃப்சி 2027 வரையும் கரண்டில் வரும். இன்சூரன்ஸும் கரண்டில் இருக்குது. 1 இயர். பாடி எல்லாம் தெளிவாக இருக்குது சார். புதுசாக சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட் ஒட்டிருக்காங்க. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா புது கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. பெட்ரோல்லையும் வண்டி ரன் ஆகுது, கேஸ்லேயும் வண்டி ரன் ஆகுது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1,25,000 கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,18,000க்கு கொடுத்துடலாம் சார். ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு இல்லை. நேராக வாங்க, ஏதாவது சின்ன நெகோசியேட் பண்ணி கொடுக்கலாம். நம்ம சரவணா கார்ஸை பொறுத்த வரைக்கும் கமிஷன் அடிப்படையில் தாங்க வியாபாரம் பண்ணி தரோம். நேராக வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுக்குறேன். வண்டிகளை காமிங்க சார். நம்ம சரவணா கார்ஸ் எங்க இருக்கு நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை பஸ் ஸ்டாப் சார். அங்கிருந்து தேவதானம் HP petrol பக்கம் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்கு. வண்டி வேணுன்றவங்க நேராக வாங்க. கஸ்டமர் டு கஸ்டமர் வியாபாரம் தான். பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுக்குறோம். நம்ம சரவணா கார்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே தரமான வண்டிங்க தான் சார். வண்டி வேணுன்றவங்க வாங்க, நேராக வாங்க. வண்டி நல்லா தரவா செக் பண்ணி பாருங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் இருந்தால் கூட்டிகிட்டு வந்து இங்கே செக் பண்ணி எடுத்துக்கலாம் சார். விஸ்டா பாருங்க சார், ஷோரூம் கண்டிஷனில் இருக்குதுங்க. ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி, சுத்தமாக தெளிவாக இருக்குங்க. வண்டி கஸ்டமர் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.